ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 12 கிலோ மட்டனு, 15 கிலோ இந்தியா கேட்டு பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி. கறியை முன்னாடி கறிக்கு சமமாக தண்ணி ஊற்றி அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அளவுள்ள உப்பை சேர்த்து கறியை வேக வச்சு பிரியாணியில் சேர்க்க போகிறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர், கறி வேக்காடு ரொம்ப முக்கியம். நீங்கள் கொஞ்சம் அளவில் பிரியாணி செய்யும் போது அதிக அளவு மசாலாவை கொதிக்க வைக்க முடியாது. அதனால் ஒரு அரை பதம் வேக்காடு வேக வச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் கறி நல்லா மசிஞ்சு வெந்து உடஞ்சி அது எசன்ஸ் இறங்கி உங்களுக்கு மட்டன் பிரியாணியோட அரோமா பயங்கரமாக இருக்கும். அதிக அளவு தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா இந்த அளவு தண்ணியை தான் நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கணும். கறி வேகும்போது அந்த எலும்பு விட்டு கறி லேசாக பிரிஞ்ச மாதிரி இருக்கணும். ஒரு 60% வேக வைக்கணும். ரொம்ப அதிகமாகவும் வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மசாலாவில் சேர்த்து அங்கேயே கொதிக்க வச்சு வேக வைப்போம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சூப்பராக தெளிவாக இந்தியா கேட்டு பாஸ்மதி.
15 கிலோ மட்டன் பிரியாணி, 3 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பட்டை கிராம் ஏலக்காய் போடலை, அரைச்சி பவுடராக சேர்க்க போகிறோம். எங்கே சேர்க்குறேன்னு சொல்லி வீடியோ முழுவதும் பாருங்கள். 3 லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. 200 கிராம் பச்சை மிளகா, 6 கிலோ பல்லாரி வெங்காயம், அரைக்கட்டு புதினா மல்லித்தழை. 1 கிலோ அரிசிக்கு 3 லிட்டர் தண்ணி, மினரல் can water சேர்த்துக்கிறேன். மொத்தம் 45 லிட்ரு. தனியாக உலக்கட்டி கேஸ் அடுப்பில் செய்ய போகிறோம். தனியாக விறகு அடுப்பில் மசாலா சேர்க்க போகிறோம். சில இடங்களில் சூழ்நிலையில் இந்த மாதிரி செய்கிற மாதிரி வரும். இந்த தண்ணிக்கு அளவான உப்பு, 1 கிலோ அரிசிக்கு 40 கிராம், ஒரு கைப்பிடி உப்பு. நீங்கள் அரிசிக்கு கொஞ்சம் வாசனை வேணும்னா கொஞ்சமாக பச்சை மிளகா, பட்டை கிராமு, புதினா மல்லித்தழை கண்டிப்பாக போட்டுக்கலாம். அதே போல் செய்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நெய்வேலியில் செய்கிறோம். இங்கே கலர் கேட்கவே மாட்டாங்க. இங்கே கலர் பவுடர் சேர்க்கவே மாட்டோம். கிராமத்து சைடில் செய்யும் போது கண்டிப்பாக கலர் கேட்பாங்க. அங்கே கொஞ்சமாக கலர் சேர்த்து தான் நாங்கள் பிரியாணி செய்வோம்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறனா வெங்காயம் முழுவதும் இல்லை, வெங்காயம் ஓரம் அந்த கார்னர் மட்டும் பொன்னிறமாக இருக்கணும். அப்போ தான் வெங்காயத்தோட மசாலா குவான்டிட்டியும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். 15 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ பூண்டு, 1.5 கிலோ இஞ்சி. பூண்டை தோல் உரித்து அரைச்சி இப்போது வெங்காயம் வதங்கின ஒன்றே சேர்த்துக்கிட்டேன்.
அதிக நபர் குறிப்பிட்டு வளர்ந்து வரும் மாஸ்டர் இஞ்சி பூண்டு அடி பிடிக்குது, அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்குறீங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே இந்த மாதிரி தீப்பந்த மாதிரி எரியக்கூடாது, அனலை குறைக்கணும். அதுக்கு ஏற்ற அனல் பதம் வைக்கணும். பூண்டு தோலை உரிச்சி அரைச்சி சேர்க்கணும். இப்படி செஞ்சாதான் அடி பிடிக்காது. சில டைமில் வட்டாவோட வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அளவுள்ள உப்பு, 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி 40 கிராமு, வடி பிரியாணிக்கு சரியான அளவு. இஞ்சி பூண்டு லேசாக அடி பிடிக்குதுன்னா இங்கே 1.5 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறேன். அனல் பதத்தை லேசாக குறைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அப்படியே வட்டா க்ளீனாக அப்படியே வதங்குறது சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நமக்கு ஒரு கிலோவுக்கு 10 கிராம் கணக்கு. ஆனால் இங்கே நம்ம 12 கிலோ கறி தான் சேர்க்குறோம். அப்போது கறி குறையும் போது காரம் குறையும். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கணும். எப்போவுமே உப்பு காரம் செக் பண்ணி தான் போடணும். அப்போது நம்ம அளவுள்ள அந்த அளவில் கொஞ்சம் குறைச்சி சேர்க்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி சேர்த்துக்கணும். நீங்கள் ஒரு 15 கிலோ கீழே செய்கிறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 300 கிராம் சேர்த்துக்கலாம். 15 கிலோவுக்கு மேலே சேர்க்குறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 250 கிராம் சேர்த்துக்குங்க. இந்த தக்காளி சேர்த்து வதங்கும் போது அரைச்சி சின்ன வெங்காயம் அப்படியே இங்கே சேர்த்திங்கன்னா அதோட மணமும் அதனுடைய சுவையும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதுவும் மட்டன் பிரியாணிக்கு நீங்கள் கண்டிப்பாக சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் சேர்த்துக்கணும். நான் அரைச்ச அந்த பட்டை கிராம் ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, இதோட அளவை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பட்டை கிராம் அரைச்ச பொடியை இந்த இடத்துல தான் சேர்க்கணும். நீங்கள் பல்லாரி வெங்காயம் எண்ணெய் கூட வதங்கும் போது சேர்த்திங்கன்னா கருப்பாகும், கலர் மாறும், பிரியாணி பார்க்கவே ரொம்ப டார்க்காக இருக்கும். உங்களுக்கு லேசாக கசப்புத்தன்மையும் வரும். அதே அரைச்ச பொடியை தக்காளி நீர் வெளியில் வரும்போது எண்ணெய் பிரியும் போது இங்கே சேர்த்திங்கன்னா அந்த பிரியாணி மட்டன் அரோமா இருக்குது பாருங்கள். அடப்போங்க, சாப்பிட்டுட்டு சோப்பு போட்டு கை கழுவிட்டு தூங்கினா கூட அப்படியே கையை எடுத்து மூந்து பார்த்தா அந்த பிரியாணி மட்டன் பிரியாணி அரோமா அப்படி இருக்கும். நல்லா புரிஞ்சிக்கிங்க, இந்த எண்ணெய் தாங்க. வெங்காயம் வதங்கும் போது எண்ணெய் பிரியணும், இஞ்சி பூண்டு வதங்கும் போது எண்ணெய் பிரியணும், தக்காளி சேர்க்கும் போது எண்ணெய் பிரியணும், தண்ணி ஊற்றும் போது எண்ணெய் பிரியணும். அந்த எண்ணெயில் தான் உப்பு, காரம், புளிப்பு, பிரியாணியோடைய அரோமா எல்லாமே இருக்கும். வேக வச்ச கறியை தண்ணி இல்லாமல் கறியை அள்ளி போட்டு மசாலா கூட வதக்கி அதுக்கப்புறம் வேக வச்ச தண்ணியை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். நம்ம மறந்துடுவோம் புதுசில், அதாவது வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் ஆர்வத்தில் செய்யும் போது அந்த தண்ணியை மறந்து எப்பவும் போல் நார்மலான தண்ணியை சேர்த்துட்டிங்கன்னா இந்த வேக வச்ச தண்ணியில் தான் எசன்ஸ் இருக்குது, டேஸ்ட் இருக்குது. இதை கண்டிப்பாக முன்னாடியே ஒரு அளவு பாத்திரத்தில் அளந்து நம்ம கண் முன்னாடி எடுத்து வச்சுக்கணும். இங்கே 1 கிலோ அரிசிக்கு 600 ml தண்ணி, மொத்தம் 9 லிட்ரு. இந்த ஒரு வாளியில் 5 லிட்ரு தண்ணி ஊற்றுறேன். அதுக்கப்புறம் 4 லிட்ரு தண்ணி ஊற்றுறேன். கண்டிப்பாக பாஸ்மதி அரிசிக்கு 5 கிலோ செய்யும் போது ஒரு தண்ணி அளவு, 5 to 15 கிலோ செய்யும்போது ஒரு தண்ணி அளவு, 5 to 25 கிலோ செய்யும்போது ஒரு தண்ணி அளவு, அப்படியே மாறி மாறி வரும். என் வீடியோவில் அதை தான் ஃபிசிக்கலாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் நல்ல மாஸ்டர் ஆகணும், சிறந்த மாஸ்டர் ஆகணும், சூப்பராக செய்யணும். என் வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் நீ மட்டும்தான் பிரியாணி செய்கிறியா, உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேட் கமெண்ட் நிறையா வருது. நான் அதுக்கெல்லாம் யோசித்து பார்க்க மாட்டேன், அதை நான் படித்து பார்த்து ஃபீல் பண்ணவும் மாட்டேன். ஏதோ ஒரு 10 நபர் வளர்ந்து வரும் மாஸ்டர் ஏன் வீடியோனால் நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு நல்லா இருக்கீங்கன்னா அதுவே போதும். அதுதான் என் சந்தோஷம். அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா, எண்ணெயே பிரிஞ்சு வராது. ஆனால் இப்போது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. மசாலாவில் கறி சேர்த்து இன்னொரு தடவை செக் பண்ணுறேன். கறி இந்த மாதிரி கையில் புட்டு பிச்சு பிச்சு வரணும். அப்போ தான் அரிசியை வடித்து கொட்டணும். அந்த மாதிரி வராமல் கண்டிப்பாக அரிசியை சேர்த்த பிறகு கறி வெந்துடும், தம் போட்ட போது கறி வெந்துடும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் தனியாக தண்ணி கொதிக்கும் போது பிரிஞ்சு வரணும். இதை ரொம்ப ரொம்ப முக்கியம். அளவுள்ள தண்ணி, அதாவது உலையில் 15 கிலோ அரிசிக்கு 15 கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராமு அளவு சூப்பராக இருக்கும். தண்ணிலையும் நீங்கள் கொஞ்சமாக பச்சை மிளகா, பட்டை கிராம்பு ஏலக்காய், புதினா மல்லித்தழை போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனை கூடுதலாக கிடைக்கும். மசாலா நல்லா கொதிக்குது, எல்லா இடமும் கொதிக்குது. அப்படி இந்த டைமில் அப்படி கொதிக்கிற உலையில் அரிசியை போட்டு 40 to 50% வேக வச்சு வடித்து கொட்டணும். இந்த வடி பிரியாணிக்கு தம் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே அளவு தெரியும், செய்முறை தெரியும். ஆனால் தம் ப்ராசஸில் தப்பு பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு பிரியாணி ஃபெயிலர் ஆகிடும். அப்போ என்ன, நீங்கள் வடிக்கிற சுட்ட சுட்ட அந்த அரிசியை கொதிக்கிற அந்த மசாலாவில் கொட்டணும். இதை மறந்துடாதீங்க. அரிசியை கொட்டி அப்படியே பாருங்கள், லேசாக ஒயிட்டாக நீண்டு இருக்குது. அடுத்தது ஒரு நிமிஷம் சேர்ந்து திரும்ப அரிசியை அள்ளி உங்களுக்கு உடைச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே அரிசி துண்டு துண்டாக அழகாக உடையும். அங்கே பாருங்கள், அப்படியே இந்த மாதிரி உடையும் போது அரிசியை வடித்து தண்ணி சொட்ட சொட்ட கொதிக்கிற மசாலாவில் கொட்டும் போதே அந்த ஆயிலும் எசன்ஸையும் அந்த ரைஸை அப்சர்வ் பண்ணணும். அப்போ தான் ஜூஸியான பிரியாணி கிடைக்கும். முக்கியமாக இந்த ஜூஸியான பிரியாணி சொல்கிறல, அந்த கான்செப்ட் தான் இதில் கடைசியாக காமிக்க போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அரிசி வடிக்கிற தண்ணியை கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நம்ம அளவு தண்ணி ஊற்றும் போது குறையலாம், மசாலா கொதிக்கும் போது சுண்டி குறையலாம். வட்டா பெருசாக இருந்தால் உங்களுக்கு சரியான ரேஷியோவில் தண்ணி அமையாமல் போகும். அதனால் எப்போவுமே வடி பிரியாணிக்கு அந்த கொதித்து வடிகட்டுற தண்ணியை சேவ் பண்ணி வைக்கணும். இங்கே நல்லா கொதித்து எல்லா இடமும் ஆயில் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. அங்கே அரிசியை வடித்து ஒரு லேயர், அதாவது 5 கிலோவில் ஒரு 7 to 8 கிலோவில் ஒரு 40% அளவுக்கு அரிசியை எடுத்துகிட்டு வந்து கொதிக்கிற மசாலா மேலே அப்படியே கொட்டுறோம். ஓரமாக கொட்டக்கூடாது, நடுப்பகுதியாக கொட்டணும். மசாலா ஒதுங்கக்கூடாது, கறி மேலே வரக்கூடாது. கரண்டியை அப்படியே அந்த ரைஸை எல்லா பக்கமும் பரவி விடும்போது பாருங்களேன், அந்த கொதிச்சுட்டே இருக்கிற அந்த பபுள்ஸ் மேலே கொதித்து கொதித்து அந்த மசாலா, அந்த எசன்ஸு, அந்த ஆயில் வந்துக்கிட்டே இருக்கும். கரண்டியை இந்த மாதிரி மசாலா ரொம்ப தள்ளக்கூடாது, சும்மா அந்த ஒரு கேப் மாதிரி ஒரு ஷேக் மாதிரி பண்ணால் கீழே இருக்கிற அந்த ஆயிலும் எசன்ஸு இந்த வாட்டரும் அப்படியே மேலே வரும். அடுத்தது ரெண்டாவது லேயராக இப்போது கொட்டின அரிசியை விட ஒரு 20% வேக்காடு அதிகமாக இருக்கும். அதனால தான் அங்கே கொதிக்கும் போது கேஸ் அடுப்பில் அனலை குறைக்கக்கூடாது, இங்கே மசாலா கொதிக்கும் போது அனலையும் குறைக்கக்கூடாது. ரெண்டாவது லேயராக வடித்து எடுத்துகிட்டு வந்து மேலே கொட்டி அதே போல் கரண்டியை பொறுமையாக பக்கத்து பக்கத்தில் ஷேக் பண்ணணும். இந்த ஜூஸியான பிரியாணி சொல்கிறோம் இல்லையா, இங்கே தாங்க இருக்குது. அந்த மசாலாவை சில பேர், அதுவும் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா அடியில் அப்படியே அரிசியை மேலே கொட்டி தம் போடுவாங்க. ஒரு லேயராக அடியில் மசாலா அப்படியே இருக்கும். அதை அள்ளி போடும்போது மசாலா பத்த பத்தையாக ஒரு மாதிரியாக திக்காக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் அடி பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி கரண்டியை பின்புறமாக நல்லா, அதாவது இது மட்டன் பிரியாணி, இதை ஷேக் பண்ண நம்ம பயப்படவே தேவையில்லை. ஜிக்ஸாக்காக மேலேயும் கீழேயும் அந்த மசாலா சமமாக ஆகிற அளவுக்கு கிளறி விட்டு மேலே ஒரு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி, அந்த கொதிச்ச அளவு தண்ணி, அந்த கொதிச்சில் அந்த தண்ணியில் தான் சூடு இருக்குது, உப்பு இருக்குது, சரியா? மேலே ஊற்றி அப்படியே தண்ணியும் அரிசியும் தலை தலைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்காக தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன் மேலே தண்ணி ஊற்றுறோம், எவ்வளோ ஊற்றணும், நம்ம அளவு தண்ணியில் சேர்ந்த தண்ணியாக தனியாக வர தண்ணியான்னு சொல்லி தனியாக வீடியோ போடுறேன். ஸ்டார்டிங்கில் அடுப்பு பற்ற வச்ச உடனே உங்கள் நண்பன் குட்டி இப்போது பிரியாணியை முடிச்சிட்டேன். சூப்பராக இந்தியா கேட்டு பச்சை அரிசி, பியூர் பச்சை அரிசி. இதுக்கும் ஒரு விளக்கம் இருக்குது. பாஸ்மதி அரிசிலே ஸ்டீம் அரிசி, பச்சை அரிசி இருக்குது, அதை பார்த்து வாங்கணும். பச்சை அரிசியில் செய்யும் போது உங்களுக்கு ட்ரையாக ஆகிடும். அது ஏன்னு சொல்கிறேன். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆன உடனே கீழே அனலை ரவுண்ட் பண்ணி விடணும். இங்கே கேஸ் அடுப்பில் வச்சதுனால மேலே கந்து அனலை கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
அரை மணி நேரம் அப்படியே தம் போட்டு பிரித்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். இந்தியா கேட்டு பியூர் பச்சை பாஸ்மதி அரிசி. பச்சை பாஸ்மதி அரிசியில் பிரியாணி செய்யும் போது உங்களுக்கு நல்லா ஆற ஆற வறட்சி தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சாப்பிடும் போது ரொம்ப வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அரிசியோட நேச்சர் அப்படி. அதுக்கு ஏற்று தண்ணியை கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். நெய் கொஞ்சம் சேர்த்து அப்படியே கடைசியாக உடைச்சா அந்த பிரியாணி மட்டன் அரோமா பயங்கரமாக இருந்துச்சு. நல்லா உதிரியாக இருந்துச்சு, பிரியாணி ஜூஸியாக இருந்துச்சு. 10 அடி தூரம் மேலே தூக்கி போட்டால் கூட அப்படியே அரிசி உதிரியாக திரிக்குமே தவிர உடையாது. கறி வேக்காடை பாருங்களேன், அப்படியே நல்லி எலும்பை விட்டு பஞ்சு பஞ்சியாக பிரித்து கொட்டுது. இந்த ஃபங்க்ஷனில் 65 செஞ்சுருந்தோம், மீன் 65 செஞ்சுருந்தோம். இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணியாச்சு. தெளிவாக சூப்பராக விளக்கமாக இருக்குது. தயவு செஞ்சு வளர்ந்து வரும் மாஸ்டர் வீடியோ பார்க்குறவங்க எனக்காக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல, ஷேர் பண்ணால் போதும். நன்றி.